சொன்னதை செய்த அண்ணாமலை, திமுகவில் விழுந்த 5 விக்கெட். அறிவாலயம் அடித்தளத்தில் கை வைத்த அண்ணாமலை. தமிழக பாஜக தலைவராக இதற்கு முன்பு இருந்த அண்ணாமலை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திமுக தலைமைக்கு சவால் விடும் வகையில் பேசியிருந்தார். அதில் பாஜக தலைவராக தொடர முடியாது என்பது எனக்கு தெரியும் என பேசியிருந்த அண்ணாமலை, மேல் கட்சியை பொறுத்தவரை ஒருவரே பதவியில் நீடிக்க முடியாது, ஆனால் அண்ணா அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்குதான் இருப்பேன் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் ஊழல் பெருச்சாலிகள் 35 அமைச்சர்கள் 2026 சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு நான் இருப்பேன், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் என திமுகவுக்கு சவால் விட்டு பேசியிருந்தார் அண்ணாமலை. இந்த நிலையில் அண்ணாமலை அண்ணா அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்குதான் இருப்பேன் என அண்ணாமலை பேசியதின் அரசியல் உள் அர்த்தம் என்ன என்பது தற்பொழுது நிரூபணமாகிவிட்டது. அதாவது அண்ணா அறிவாலய கட்டிடத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கல்களையும் அண்ணாமலை உருவப்போவது போன்று அவருக்கு தைரியம் இருந்தால் அண்ணா சாலை பக்கம் வரச் சொல்லுங்கள் என்றெல்லாம் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பதில் சவால் விடுத்திருந்தார். ஆனால் அண்ணாமலை ஒவ்வொரு செங்கல்களையும் உருவுவது என்று பேசியது அண்ணா அறிவாலய கட்டிடத்தில் உள்ள செங்கல் கிடையாது, திமுகவில் உள்ள ஒவ்வொரு அமைச்சர்கள் என்பது தற்பொழுது திமுக தரப்பிற்கு புரிய வந்திருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது திமுக அமைச்சரவையில் மாற்றம் நிகழ்ந்துள்ளது. இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது வழக்கமான மாற்றம் இல்லை. மக்கள் மத்தியில் எழுந்தது எதிர்ப்பு மற்றும் நீதிமன்றம் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தப்பிக்க வேற வழியே இல்லை என்பதால் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோர் அமைச்சர் பதவிகள் பறிக்கப்பட்டு அமைச்சரவையில் மாற்றம் நிகழ்ந்துள்ளது. அந்த வகையில் அண்ணாமலை ஒவ்வொரு செங்கல்களாக உருவுவேன் என்று சொன்னது போன்று தற்பொழுது 2 செங்கல் உருவப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அமைச்சர்கள் துரைமுருகன், ஐ. பெரியசாமி ஆகியோர் விடுதலையை நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. அதிலும் அமைச்சர் துரைமுருகன் வழக்கை 6 மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அந்த வகையில் தற்பொழுது சுமார் 5 திமுக அமைச்சர்கள் நீதிமன்றம் மூலம் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்து வருகிறார்கள். இதில் பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்தபோது ஊழல் பெருச்சாலிகளாக இருக்கும் திமுக அமைச்சர்கள் 2026 சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு நான் இருப்பேன், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் என திமுகவுக்கு சவால் விட்டிருந்த நிலையில் அண்ணாமலை சொன்னது போன்று ஒவ்வொரு விஷயமும் அரங்கேறியிருக்கிறது. அந்த வகையில் இதுவரை துரைமுருகன், ஐ. பெரியசாமி, தங்கம் தென்னரசு, KKSSR, Ponmudi போன்ற மூத்த திமுக அமைச்சர்கள் ஒரு பக்கம் நீதிமன்றம் நெருக்கடிக்கு உள்ளாகியிருக்கும் நிலையில் செந்தில் பாலாஜி தொடர்பான வழக்கு மிக தீவிரமாக சென்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அடுத்து அமலாக்கத்துறையின் குறி எந்த திமுக அமைச்சர் பக்கம் என்கிற பரபரப்பும் நிலவி வருகிறது. இந்த நிலையில் வரும் 2026க்குள் அண்ணாமலை சவால் விடுத்தது போன்று எத்தனை திமுக அமைச்சர்கள் சிறைக்கு செல்ல இருக்கிறார்கள்? அப்படி சிறைக்கு செல்லும் அமைச்சர்களை தான் அறிவாலயத்திலிருந்து ஒவ்வொரு செங்கலாக உருவுவேன் என சொன்னதை செய்து வருகிறார் அண்ணாமலை என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.